சாலைகள் மங்களூர் ஒன்றியத்தில் திட்டக்குடி வட்டத்தில் சாலைகள், திட்டக்குடி சாலைகள் மிக நேர்த்தியாக எல்லா இடங்களிலும் இருக்கும். ரெண்டாவது, சென்னைக்கு இந்த கிராம பகுதியிலிருந்து முதலாவதாக பேருந்து வசதி செய்யப்பட்டது அமைச்சருடைய காலத்தில் தான். இந்த நேரத்தில் பெருமையுடன் பெருமை, அதாவது நன்றி உணர்வோடு இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எனவே நம்முடைய வனத்துறை அமைச்சர் அவர்கள் பற்றி உங்களுக்கு தெரியாதில்லை, புது இல்லை. தமிழ்நாட்டுக்கே 3-4 துறைகளை கையில வச்சிருந்து மிக சிறப்பாக வனத்து நிர்வாகம் பண்ணுகிறது. ஒரு துறையில, ரெண்டு துறையில் இல்லை, 4 துறையை கையில் வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டையே நிர்வாகம் பண்ணக்கூடிய தனித்திறன் வாய்ந்த மாபெரும் சக்தி உள்ளவர் அவர்கள் இங்கு நம்முடைய பின்தங்கிய பகுதிக்கு வருகின்றிருக்கிறார் என்றால் ஏதோ ஒரு கொடுப்பனை தான் நம்ம சொல்லலாம். எனவே அவர்கள் இந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் வருகின்றிருக்கிறார்கள். இந்த தொகுதி தொடர்ந்து இங்குள்ள மக்கள் அரசு ஆற்றிய, அரசு செய்த உதவிகளை நன்றி மறவாமல் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைப்பதற்கு மீண்டும் தங்களுடைய நன்றியையும் செயல்பாட்டையும் நிச்சயம் உறுதி தர இருக்கிறார்கள் என்ற ஒரு நம்பிக்கை மக்களின் சார்பில் என் கருத்தை பதிவு செய்கிறேன். ரெண்டு வனம் இருக்கிறது. அந்த இங்க பக்கத்திலே நாங்கூர் ஃபாரஸ்ட் இருக்கிறது. அதில் நிறைய அதாவது விலங்குகள் எல்லாம் நிறைய வந்து விவசாய நிலங்களை பாழ்படுத்தி விடுகிறது. அதற்கு எந்த அளவுக்காவது ஒரு பிரத்யேக முயற்சி எடுத்து அந்த விலங்குகள் வெளியே வராமல், விவசாயிகளுக்கு தொல்லை கொடுக்காமல் அந்த வேலி பாதுகாப்பையும் செய்து தரும்படி உங்கள் நம்முடைய திட்டக்குடி வட்ட சார்பில், பொதுமக்கள் சார்பில் அவர்களிடம் கோரிக்கை வைக்கின்றேன் என்பதை தெரிவித்து.